Kovai பொள்ளாச்சி கூட்டு பாலியல் வழக்கு இரண்டு ஆண்டுகளுக்கு பின் கைது செய்யப்பட்ட ஒன்பது பேர் நீதிமன்றத்தில் நேரில் ஆஜர்படுத்தப்பட்டனர். கோவை மாவட்டம் பொள்ளாச்சியில் கல்லூரி மாணவிகள் உள்ளிட்ட பல பெண்களை காதலிப்பதாக கூறி கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்து அதனை வீடியோவாக எடுத்து மிரட்டிய விவகாரம் நாடு முழுவதும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. சம்பவம் தொடர்பாக பொள்ளாச்சி போலீசார் முதலில் ஐந்து பேரை கைது செய்தனர். தொடர்ந்து வழக்கு சிபிசிஐடிக்கு ஒப்படைக்கப்பட்டது. அப்போது எதிர்க்கட்சியாக இருந்த திமுக மகளிரணி மேற்கொண்ட தொடர் போராட்டங்களை அடுத்து வழக்கு சிபிஐக்கு மாற்றப்பட்டது. மேலும் இந்த வழக்கில் இதுவரை திருநாவுக்கரசு, சபரிராஜன் உட்பட ஒன்பது பேரை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்துள்ளனர். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் ஒன்பது பேர் மீது கூட்டு பாலியல் பலாத்காரம், கடத்தல், கூட்டு சதி உள்ளிட்ட பத்து பிரிவுகளில் குற்றச்சாட்டு பதிவு செய்யப்பட்டது. அதன் பிறகு தொடர்ந்து காணொலி காட்சி வாயிலாக ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் வழக்கு விசாரணை நடைபெற்று வந்தது. இந்நிலையில் இரண்டு ஆண்டுகளுக்கு பின் பொள்ளாச்சி கூட்டு பாலியல் வழக்கில் கைது செய்யப்பட்டவர்கள் கோவை மகிழா நீதிமன்றத்தில் நேரில் ஆஜர் ஆகியுள்ளனர். சிபிசிஐடி போலீசார் சேகரித்த கூடுதல் ஆவணங்கள் இன்று நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்க உள்ளனர். விரைவில் விசாரணை நிறைவடைந்து குற்றவாளிகளுக்கு தண்டனை வழங்கலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது.